Praise the Lord. இந்த அருமையான நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை சிந்திக்கும்படியாக தெரிந்து கொண்ட திருமறை பகுதி ஆகாய் தீர்க்கதரிசி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை மையமாய் கொண்டு சிந்திக்க இருக்கிறோம். இதில் கர்த்தர் ஊழியக்காரனாகிய செருபாபேல் ஊழியக்காரனை ஆண்டவர் உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சேனையின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்று சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக செருபாபேல் ஊழியக்காரனை உற்சாகப்படுத்துகிற ஒரு அருள் வார்த்தை, ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. கர்த்தர் பிரியமானவர்களே, அதிலே முத்திரை மோதிரம் என்பது ஒரு தேசத்தின் சட்டங்களை ஏற்றி ராஜாக்களுடைய கரங்களில் இருக்கிற ஒரு மோதிரம். அது எங்கெல்லாம் பதிக்கப்படுகிறதோ அதன் மூலமாய் தேவநாமம் மகிமைப்படுவது மாத்திரமல்ல, அந்த தேசத்தினுடைய சட்டம் அந்த தேசம் முழுவதும் நிறைவேற்றப்படுவதற்குரிய அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ நான் இதை சற்று சிந்திக்க ஆரம்பித்தேன். ஒரு ஊழியக்காரனை ஆண்டவர் முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று மேன்மைப்படுத்துகிறாரே, அதனுடைய நோக்கம் என்ன என்று சற்று சிந்தித்த போது சகரியா தீர்க்கதரிசி நான்காம் அதிகாரத்திலே இந்த செருபாபேலை குறித்து மிக அருமையாக சொல்லுகிறார். ஏன் தேவனால் அவர் இவ்வளவு தூரம் உயர்ந்த ஒரு பாராட்டுக்குரியவராய் காணப்பட்டார் என்று பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்ட ஏழாவது வசனம், சகரியா தீர்க்கதரிசி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். ஒரு பெரிய பர்வதம் கூட செருபாபேலுக்கு முன்பாக நிற்க முடியாது என்று அங்கே சொல்லுகிறார். ஸோ அது தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். கர்த்தருடைய ஆவி பெற்றவர் வல்லமையோடு கூட அவர் காட்சியளிக்கிறார். ஆகவே பர்வதம், பெரிய பர்வதம் என்று சொல்லப்படுகிற அந்த பர்வதம், அந்த மலை, அந்த அவருக்கு முன்பதாக சமபூமி ஆகிவிடும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. எப்படி ஆகிவிடும், ஏன் இவ்வளவு பெற்ற வல்லமை படைத்தவராயிருந்தார் என்று பார்க்கும்போது, தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. தேவனை ஆர்ப்பரிப்பதற்கு ஒரு அடையாளம் உள்ள ஒரு மனிதனாய், கர்த்தருடைய பிள்ளைகளை வழிநடத்துகிற ஒரு மனிதன், ஆலோசனை கொடுக்கிற மனிதன், தேவனை மேன்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, அவரோடு இருக்கிற அவர் கர்த்தர் பெரியவர் என்பதை அதை சகரியா சொல்கிற தலைக்கல்லை கொண்டு வருவான். வெறுமனே அவர் வராதபடி தலைக்கல்லை கொண்டு வருவான். அப்பொழுது ஜனங்கள் அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். தேவனுடைய இரக்கத்தை பெற்றவர் மக்களுடைய தயவை பெற்றிருக்கிறார்.
தாவீது ராஜா ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பதினோராம் வசனத்தை பார்க்கும்போது தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். தேவ தயவிலும் மனித தயவிலும் என்ன செய்கிறான்? அவன் பலப்படுகிறான். சோ செருபாபேல் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரன் தேவனுடைய பார்வையிலே. சோ அவர் கிருபை உண்டாகிற ஒரு ஆர்ப்பரிப்புக்கு அடையாளமாய் காணப்படுகிறார். Jesus christ எருசலேம் தேவாலயத்தில் வருகிறார், கழுதை மேல் அமர்ந்து வருகிறார். அங்கே ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு உண்டாயிற்று. கழுதைக்காய் அல்ல, கழுதை மேல் அமர்ந்திருந்த Jesus christ வை கண்டவுடனே ஓசன்னா குருத்தோலைகளை கையில் பிடித்து ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு உண்டாயிற்று. எருசலேம் நகரம் முழுவதும் ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் காட்சியளித்தது ஜனங்களுடைய ஆர்ப்பரிப்பு மூலமாய். எங்கெல்லாம் தேவனை ஆர்ப்பரித்து அகமகிழ்ந்து ஆராதிக்கிறோமோ அங்கே தேவன் மகிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சோ அதற்கு என்ன காரணம் என்பதை அதை நான் சற்று இன்னும் ஆழமாய் பார்க்கும்போது பத்தாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, பூமி எங்கும் சுற்றி பார்க்கிற கர்த்தருடைய ஏழு கண்கள் செருபாபேல் கையை நோக்குகிறது. ஆண்டவர் செருபாபேலுடைய கரங்களை பார்க்கிறார், கரங்களை பார்க்கிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கையிலே தூக்கு நூலை ஆண்டவர் பார்த்த உடனே சந்தோஷப்படுகிறார். தூக்கு நூல் என்பது கட்டடங்கள் கட்ட, கோபுரங்கள் கட்ட, சரியான முறையில் செங்குத்தாக கட்டடம் எழும்புகிறதா என்பதை செக் பண்ணுவதற்காக உபயோகப்படுத்தப்படுகிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். கொத்தனார்கள் அதை உபயோகப்படுத்துவார்கள். அது இல்லாமல் சரியாக சீராக கட்டடங்கள் கட்ட முடியாது. ஆனால் இந்த செருபாபேல் கரத்தில் இந்த தூக்கு நூல் இருக்கிறது என்றால் அவர் ஜனங்களை, ராஜாக்களை அவர் கண்காணிக்கிறவர். அவருடைய பார்வையிலே அவருடைய சொல்லும் செயலும் அவர் தூக்கு நூலை போல சீராக, நேராக, ஒழுக்கமாக, சத்தியமாக இருந்தது. அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். சத்தியத்துக்குள்ளாக வாழுகிற ஒரு ஊழியக்காரன். சோ அதனோ தலைக்கல்லை கொண்டு வருகிறான். தேவன் அவருக்கு தேவன் அவருக்கு அந்த கிருபையை, வல்லமை கொடுத்து அந்த தலைக்கல்லுடையவராய் வாருகிறார். ஜனங்கள் அதை கிருபையை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கிறீர்கள், நான் ஆராதிக்கிறேன். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் யார் என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ளப்பட வேண்டும். சங்கீதத்திலே வாசிக்கிறோம், நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்திலே, ஆகான் தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அநேக கண்களுக்கு அது ஆச்சரியமாயிருந்தது. தேவனை குறித்து சொல்லப்படுகிறது. அவை அருமையான செருபாபேல் அவர் தலைக்கல்லுடையவராயிருந்தார், தூக்குநூலுடைய கரத்தில் இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேர்ட் ஜான் மூன்று யோவானிலே அந்த யோவான் அழகாக அந்த நிருபத்தில் எழுதுகிறார். அவருடைய விசுவாசத்துக்குரிய அன்புக்குரிய தன்னுடைய மகனாக சகோதரனாய் பாராட்டக்கூடிய அந்த காயுவை குறித்து எழுதுகிறார். அவர் காயுவை குறித்து கேள்விப்பட்ட போது மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். அந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் என்றால், சத்தியத்திலே நடப்பதை குறித்து சந்தோஷப்படுகிறேன். பிரியமானவன் ஆத்துமா வாழ்வுகளை எல்லாவற்றும் வாழ்ந்த நீ சுகமாயிரு என்று ஆசீர்வதிக்கிறது. சத்தியத்தை கை கொண்டு வாழ்வதை அறிந்து சந்தோஷப்படுகிறேன். அருமையான நாளிலே நீங்களும் நானும் தேவனுடைய சத்தியத்தை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக, கை கொள்கிற பிள்ளைகளாக, அதற்குள்ளாய் வாழுகிற பிள்ளைகளாக, தேவனுடைய பாராட்டுக்குரியவர்களாக, அநேகர் நம்மோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளத்தக்க விசுவாசியாகவோ ஊழியக்காரர்களை காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இன்றைக்கு தேவனுடைய வல்லமை தரித்துக் கொள்ள உலகமெங்கும் பூமி எங்கும் சுற்றி பார்க்கிற ஏழு கண்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு அனைத்தும் நிர்வாணமாக இருக்கிறது. அவர் கண்களுக்கு முன்பதாக ஒளிவும் இல்லை, மறைவும் இல்லை. ஆகார் நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயர் வைத்தார். மல்கியா மூன்று பதினாறிலே விசுவாசிகள் பேசுவதை உற்று கவனிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே அவர் கண் காண நீங்களும் நானும் தேவன் விரும்புகிற ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்வும் பரம தரிசனம் தெரிந்தவராக சீரான நேரான சத்தியத்தை கடைபிடித்து வாழும் என்றால் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கும் தேவனுடைய பாராட்டத்திற்கும் தேவனுடைய சந்தோஷத்துக்குரியவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பு மகா இரக்கம் கிருபை நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களில் விரும்புகிற ஜெப ஜீவியமான ஒரு பரிசுத்தமான ஜெப வாழ்வை நாங்கள் கடைபிடிக்க ஆண்டவர் கிருபை செய்வீராக. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மில் வேரூன்றி நிலைத்திருந்து நல்ல சாட்சிகளாய் ஆண்டவரே உமக்கு மகிமையான வாழ்க்கை வாழ உடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களை காண்கிறவர்கள் இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கண்டுகொள்ள அடையாளத்தோடு எங்களை ஆசீர்வதியும். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.